Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. கிட்டத்தட்ட 3-4 மாதத்துக்கு பிறகு முட்டைக்கோழி வந்திருக்கு. நாளைக்கு சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இந்த 2 நாளும் தான் இருக்கும். அப்புறம் அடுத்த கிழமை வாரம் இல்லை. என்ன நாளைக்கு எத்தனாம் தேதியாப்பா? 24ஆம் தேதியும் 25ஆம் தேதியும் 26ஆம் தேதி, மேபி 26ஆம் தேதி இருக்கலாம். அப்புறம் அங்கால வந்து என்ன பண்ணுறது வந்து அண்ணன் முட்டைக்கோழி வந்தான்னு கேட்டால் நான் பொறுப்பில்லை. வேணுமானாக்கள் வந்து வாங்கிக்கொள்ளுங்கோ. கொஞ்சம் விளத்துங்க அண்ணன். எங்க ஒரு முட்டைக்கோழி தூக்கி காட்டு, ஒரு முட்டைக்கோழி எடுத்து அவளுக்கு உள்ளுக்கு நல்ல பெரிய நல்ல முட்டைக்கோழியாக காட்டணும். முட்டை இருக்கிறத காட்டணும் மாமன்னு சொல்லி பெரிய அந்த வந்து வீடியோவில் நீங்கள் முட்டை காட்டுறதில்ல, முட்டை காட்டுறது ரெண்டு கொம்ப்ளைன். ஆ ஆ காட்டுங்க முட்டையை தாங்க. ஆ ஆ ஓ காட்டுங்க ஐயா முட்டையை. இங்கே பாருங்க, முட்டை கேமராவில் முட்டை காட்டுறேன் இல்லையா? வந்து எல்லாரும் சொல்கிறீங்க நல்ல முட்டைக்கோழி பாருங்க, நல்ல பெரிய முட்டைக்கோழி வந்திருக்குது. இந்தாங்கோ. மற்றது அக்காக்கள், இப்போ கொஞ்சம் போது நான் ஒரு கேமராவில் பார்த்தேன். நான் ஒரு அக்கா வந்து என்ன கேட்டவா, நாட்டுக்கோழி கேட்டவா. 3 பேரும் இந்த என்ன வேகமாக திரும்பி எப்படி சின்னனா வெட்டுறதோ பெருசாக வெட்டுறதோ, அக்காக்கள்லாம் அவ்வளோ பாசமாக இருக்கிறாங்க. அதால் அன்னையாக்கள் கூடிய வாரம் அக்காக்கள் எப்படின்னா தான் அவங்க வெட்டி கொடுப்பாங்க உனக்கு. சிங்கரன் 3 பேரும் ஒற்றைய நினைக்கிறாங்க. அண்ணா ஒளியாங்க, சங்க தலைவர், சங்க தலைவர் இவர் தான். ஆளை காட்டையா, சங்க தலைவரை காட்டு, சங்க தலைவராக இருக்கக்கூடிய சங்க தலைவர். சரியோ?
சும்மா.
மற்றது வளமை போல நல்ல பண்டி இறைச்சி இருக்கு. பண்டி இறைச்சி எப்படி என்று அண்ணன் இப்போ பண்டி இறைச்சி கொடுத்துட்டு இருக்கார். அண்ணன் எங்கட பண்டி இறைச்சி எப்படி சொல்லுங்க, உண்மையை சொல்லுங்க, உண்மையை சொல்லுங்க.
உண்மையில நாங்கள் நடக்க வந்து
அதான் என்ன வீடியோ பார்க்குற நீங்கள், வாங்குற நீங்கள், மலிவும் குவாலிட்டியை சொல்லுங்க. மலிவு பெஸ்ட்.
குவாலிட்டி தானே முக்கியம். அதுக்காக வாரது.
அப்படி அந்த அன்னைக்கிட்டே உங்கள் அவர்கிட்ட புது அண்ணன் தான், புதுசாக வந்தவர். இவர் வளமையாக வாரவர். அண்ணன் வண்டி எப்படி, என்ன வாங்கினீங்க?
பன்றி கறி.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
குவாலிட்டி எப்படி?
நல்ல கறி.
திருப்தி உங்களுக்கு, ஹாப்பி டெய்லி வாரது. எங்கள்கிட்ட பெஸ்ட்டே பண்டி தான். பண்டிக்கண்டே ஒரு கஸ்டமர் டீம் இங்கே இருக்குது. இங்கே பாருங்க, அன்னைக்கு அண்ணனுக்கு வட்டி, அன்னைக்கு வட்டி, அன்னைக்கு கொடுக்குறாங்க பண்டி. எப்படி சின்ன வட்டி ஓப்பன் பண்ணி காட்டுறடா, குறைக்காதீங்க அப்புறம்.
காட்டுங்க, காட்டுங்க.
இங்கே இப்போ நான் நின்றபடியாக அன்னைக்கு இப்படி சின்னதாக வட்டி கொடுத்தாங்க. இல்லாட்டிக்கு அன்னைக்கு பெரிய பெரிய குத்தியாக வட்டி கொடுத்துருப்பாங்க. அண்ணன் அப்புறம் எனக்கு வந்து பேசுவார். அப்படி ஆக்கள் அந்த பெண்பால் இனத்தில் தான் நல்ல ஹாப்பியாக சந்தோஷமாக காய்க்கிறாங்க.
ஆம்பளைகளுக்கும் வடிவா தான் வெட்டி கொடுத்துருக்கோம்.
ஆம்பளைகளுக்கு. அப்போ ஆம்பளைகளும் வந்து சின்ன வட்டி தெரிஞ்சது கேளுங்க, சரிதானே?
கேஷாக காட்டுவோம்.
அதே மாதிரி மான் இருக்கு, மரை இருக்கு, முயல் இருக்கு. கேமராக்கார தம்பி உள்ளே கூட காட்டுங்க, என்னென்ன இருக்கட்டு, என்னென்ன இருக்கட்டு காட்டுங்க, என்னென்ன இருக்கட்டு சொல்லி காட்டுங்க.
ஓகே, நன்றி.
ஓகே அண்ணா, நன்றி நன்றி.
11 பவுன் கூட. மான் மர எல்லாம் அடித்து ஸ்டாக் வச்சிருக்கு இந்த வீக்கெண்டாக கவன்றதுக்கு. அப்படியே மான் மர இந்த welcome ஜுவல்லர்ஸ்கார அண்ணன் போட்ட வீடியோக்கு பிறகு அவ்வளோ ஜாலியாக சந்தோஷமாக புன்னகையாக வந்து நிற்கிறா பாருங்க. Welcome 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 கடை முதலாளி எவ்வளோ ஜாலியாக ஹாப்பியாக அந்த போட்ட வீடியோக்கு பிறகு, அந்த வீடியோ போட்டால் பிறகு ஆள் அடிய நல்ல கஸ்டமர் எல்லாம் இன்றைக்கு கஸ்டமர் எந்த கடைக்கு வந்த கஸ்டமரே ஒரு 5 பேர் அவர் கடைக்கு போனது. ஆனால் சொல்ல மாட்டார், தம்பி வரையில்லைன்னா சொல்லுவார், ஒரு தரம் வரையில்லைன்னா சொல்லுவார். அப்போ சரி, அது முதல் கண்ணாடி தான் என்ன என்ன கருப்பு கண்ணாடிக்காரன் முழுச்சட்டை மாறன் மாதிரி கருப்பு கண்ணாடி உயர்ச்சி என்றால் தான் இப்போ வெளியில் தெரியுது.
அண்ணா, அந்த கண்ணாடியை முதல்ல கலட்டுங்களேன். இப்போ தெரியுது.
அதால் ஆ அது ஆம்பளை ஐஸ்வர்யா தானே என்ன, நானும் ஒரு ஆண் தானே என்ன, ஆம்பளை ஐஸ்வர்யா தானே.
பரவாயில்ல, நல்லா கட்டு வச்சிருக்கிறீங்க. நல்ல கட்டுன்னு வச்சிருக்கிறீங்க. அதான் சரி, என்ன ஓகானிக்கு தர போறீங்க?
ஓகானிக்கு நல்ல முயல் வந்திருக்குது, முட்டை கோழி வந்திருக்கு. முட்டை கோழி எத்தனை வேணும்?
ஓகே, கொஞ்சம்
ஒரு 5 கோழி. அன்றைக்கு ஒரு 5 கோழி வெட்டுறா என்ன எத்தனை?
இல்லாட்டி மட்டன் வாங்குமா?
மட்டன் எல்லாம் புறா சாப்பிடுங்க. மட்டன் எப்பயும் இருக்கும். முட்டைக்கோழி இந்த கிழமை மட்டும்தான் இருக்கும்.
சரி, அதுதான்
எத்தனை? ஒன்றா ரெண்டா? ஓகே, ஒரு முட்டைக்கோழி. மட்டன் எப்பயும் எங்கள்கிட்ட இருக்குது. முட்டைக்கோழி கிட்டத்தட்ட 3 மாதத்துக்கு அப்புறம் இன்றைய தான் வந்திருக்கு.
இது வீடியோவில் வருமா?
வரும் வரும் ஆளை வழியாக காட்டுவோம். Welcome jewellers முதலாளி முட்டைக்கோழி வாங்குறார்.
கனடா வரைக்கும் அங்கே என்ன ஏமன் வரைக்கும் பாயுது.
சரியா? ஓ வீடியோ நாங்கள் செய்விட்டோம். இங்கே எங்கட கடைக்கு வந்த கஸ்டமர் இன்றைக்கு 3 பேர் ஆள்கிட்ட கடைக்கு போனது.
ம்
அதை பற்றி ஒற்று கதை சொல்ல இல்லை.
ம்
எங்கே தான் அந்த காசை கொண்ட வைக்கிறாரோ தெரியல.
உண்மையா குட் மேன். எல்லாரும் வாங்க, இந்த கட்டுக்காவணி வாங்க.
எல்லாரும் வாங்க, welcome ஜுவல்லர்ஸுக்கு, welcome ஜுவல்லர்ஸுக்கு வாங்க.
இல்லை இல்லை, முதல்ல முயற்சி அண்ணாட்ட வாங்க.
உயர்ச்சி என்னடா, உயர்ச்சி என்ன ஒரு ஆம்பளை ஐஸ்வர்யா அண்ணா, அதுதானே நான் உயர்ச்சி என்னட்ட வராங்க. வேறு என்ன எல்லாமே இருக்குது. A to Z இருக்குது. மெயினாக முட்டைக்கோழி,
என்ன சைவகாரன் அந்த நிமிடம் மச்சம் சாப்பிட்றேன்னு சொல்ல போகிறாங்க.
மெயினாக என்னண்டு என்ன சேவைக்காரரோ? சரி சரி, நாங்கள் இப்போ ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கோம். அந்த வீடியோ பாருங்க.
அதான் சார்,
தமிழ் பூசை சம்பந்தமான வீடியோ ஒன்று போட்டிருக்கோம், அதையும் பாருங்க. சூப்பராக இருக்குது.
கட்டாயம் கட்டாயம்.
இந்தாங்கோ கொண்டே வடிவாச்சு.
Thank you thank you thank you.
அதன்னுங்க. வேறு என்ன கதைச்சி வீடியோவுக்கு இல்லை, முழு சாமான் இருக்குது. ஆடு மாடு மான் மர பண்டி குடல் முயல் முட்டைக்கோழி சேவல், என்ன சொல்கிறது, மனித இறைச்சியை தவிர மிச்சம் எல்லாமே இருக்குது. அப்படி தானே இருக்கு.
சாமி சரணம். அதுக்கு போகாது.
அதுக்கு போகவே இல்லை. அது உடும்பு இல்லை, உடும்பு உடும்பும் உடும்பு உக்குளான், உடும்பு உக்குளான் ஆமை
ஆனா உடம்பு இல்லையா
எதிரி பின்னாலே நிற்கிது.
முள்ளு முள்ளு பண்டி.
இப்ப எல்லாம் இருக்கட்டும் வந்துருவாங்க வேற வழியா சொல்லிட்டு போயிடுவேன்.
ஓ ஓ சரியா சொல்லிட்டு போ.
சரியா? ஆனால் என்னடா, நான் இப்போ கொஞ்சம் இல்லை, ஒரு அக்கா வந்து, ஒரு அக்கா அதில் வந்து அண்ணையாண்ட 3 பேரும் அப்படி சொலக்கட்டு திரும்பி கேட்குறாங்க. அக்கா என்ன வேணும்? இது யார் படியல் வந்து அண்ணன் கூப்பிட்டா காது அக்கா வாணிக்கிறது.
அதான் பாருங்க,
ஆனா உங்களுக்கு ஆனா
எப்படியான ஸ்டாஃப் வந்து பாருங்க,
அதில் ஈர்ப்பு சக்தி அண்ணா.
உங்களுக்கு இப்படி செய்த நாங்க
எப்படியான ஸ்டாஃப் வந்து பாருங்க. உண்மை சம்பவம். ஆனால் இந்த வீடியோ பார்க்குறாங்க, எந்த கடையில் நிற்கிற 3 பேரும் ஃபேமிலி மேன்.
ஓ கவனம்.
சரியோ? அதை நாம் ஓப்பனாக கவனம். 3 பேரும் ஃபேமிலி மேன், புள்ள ஓட்டியோட உள்ளாக்கள். பகுடிக்குள்ள வெட்டி தான் சொல்கிறோம். சைட்டை கீட்டை அடிச்சிட்டாங்க. மெயினாக இவர் அடிக்காதீங்க, இவர் அடிக்காதீங்க. மற்ற எல்லாம் ஓகே, இவர் அடிக்காதீங்க. வேறு என்ன கதைச்சு கதைச்சு வீடியோவுக்கு இல்லை. Keddije Kili உதுவும் ஒரு கதை.